ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னன்னாக்கி எங்கள் சாரை வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டா. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நார்ம திடீர்னு பிள்ளைக்கு வந்து என்ன ஆச்சுன்னு தெரியல. நல்லா தான் இருந்தா. நான் முதல் நாள் நைட் அவளுக்கு இட்லி தான் கொடுத்தேன் சாப்பிட்டா. அப்பவுமே ஒரு ஒமிட்டிங் அவளுக்கு இருந்துகிட்டே இருந்து. அப்போ அது டக்குன்னு அப்பவுமே தீர்ந்துட்டு நைட் ஒரு ஃபீவர் வந்து நானும் ஒரு மெடிசன் கொடுத்தேன், செட் ஆகிட்டு. அடுத்து நேற்று கால் நைட்டும் அதே மாதிரி இருந்தால் ஓகே, இது அவ்வளோ நார்மலாக வாடுறதான் போல் எறனால அப்படின்னு சொல்லி நானும் விட்டுட்டேன். இன்னைக்கு காலைல பிள்ளை நல்லா ஒமிட் பண்ணி அப்படியே பிள்ளை வந்து கிடினஸ் ஆகி விழுந்துட்டு. நான் உன்னை ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்திருந்தேன். ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்தோன்னா அவங்க சொன்னாங்க, பிள்ளை நல்ல எப்படி சொல்ல இது இன்ஃபெக்ஷன் ஆகி இருக்கு பிள்ளை, இப்போ வந்து எல்லா குழந்தைகளுக்கும் இது புதுசாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஹாஸ்பிட்டலில் நிறைய அந்த காரணத்தினால அட்மிட் அட்மிட்டில் இருக்காங்க. ஃபைவ் டேஸாவது நீங்கள் வைக்கணும் ஹாஸ்பிட்டலில். ஒன் டே ஃபுட்டு கொடுக்காண்டா, நம்ம வந்து முதல் ஒரு ஒன் டே வந்து ஆன்டிபயோட்டிக் கொடுத்துட்டு ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபுட்டு ஏதாவது கொடுக்கலான்னு சொன்னாங்க. நாங்கள் காலையிலே வந்து ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கோம். பிள்ளைங்க நல்லா கஷ்டப்பட்டுட்டு இருக்கியா. கண்டிப்பாக எங்களுக்காண்டி பிரார்த்தனை பண்ணுங்கள். கொஞ்சம் உங்களோட ப்ரேயர்ஸ் எல்லாம் சப்போர்ட் எல்லாம் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். சின்ன பிள்ளைங்க இருக்கிறனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நீங்கள் நான் என்ன சொல்ல வரேன்னா, வீட்டில் உள்ள பிள்ளைங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிடுங்க. இப்போ இப்போ வந்து புதுசாக இந்த நோய் வந்திருக்கு, இப்படி குழந்தைகளுக்கு இன்ஃபெக்ஷன் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் பிள்ளைங்களை சேஃபாக பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக எங்களுக்காண்டி ப்ரேயர் பண்ணிக்கிடுங்க. Thank you.